Joy to the World Joy to the World இந்த ப்ரோக்ராம் வந்து நாங்கள் அட்டன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ இயர்ஸாக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். Last year I think cyclone அந்த டைமில் இருந்தது. பட் காட்ஸ் கிரேஸ் இந்த டைம் வந்து எங்களால் இதை அட்டன் பண்ண முடிஞ்சுது. நான் I'm thankful to God. இந்த ப்ரோக்ராம் நாங்கள் எப்போவுமே சத்தியம் டிவியில் வாட்ச் பண்ணுவோம், அவங்க ரீடெலிகாஸ்ட் பண்ணும்போது இல்லை லைவ்ல. That is very useful. ஆக்சுவலாக கிட்ஸ் எல்லாமே வந்து um, அந்த மெசேஜு அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நான் we planned we made it today. ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் வந்து அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு.
Okay madam, உங்கள் பேர் Madam?
Thank you. என் பேர் தீபா.
ஆ போகலாம்.
நான் ரொம்ப இந்த பிரியமாக இருக்கேன் இந்த இதில். பட் ஆனால் இதான் ஃபஸ்ட் டைம் உள்ளே வர்றேன். இது வரைக்கும் டெய்லி நான் ஒவ்வொரு வருஷமும் டிவியில் தான் பார்ப்பேன். இது ரொம்ப விருப்பமான ஒரு ப்ரோக்ராம். இது இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல், எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்.
எவ்வளோ எதிர்பார்ப்புகளோட முதல் முறையாக கலந்துக்கிறீங்க? என்னெல்லாம் இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்க?
எனக்கு சான்ஸ் வந்து இன்றைக்கி தான் கிடைச்சது வர்றதுக்கு. அதனால் இந்த தடவை டைரெக்டாக வரேன். மற்றபடி ஒவ்வொரு வருஷமும் இதை எனக்கு அழைப்பு வரும், ஆனால் வர முடியாத சொல்லலை. பட் வீட்டில் இருந்து என்ஜாய் பண்ணுவேன். இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த நிகழ்ச்சி வந்து வெறும் நிகழ்ச்சியாக அமையதை தாண்டி நிறைய பேர் கௌரவிக்கிறாங்க, விருதுகள்லாம் வழங்கி. அதே மாதிரி மாணவர்களுக்கெல்லாம் நிறைய போட்டிகள் வழங்குறாங்க, வாய்ப்புகள்லாம் கொடுக்குறாங்க.
கிறிஸ்மஸ் டைமில் இது ஒரு செலிப்ரேஷன், மற்றவங்களுக்கு இது ஒரு பிரயோஜனமாக சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய செய்தி. கடவுள் பிறந்தது, இயேசு பிறந்தது ஒரு சந்தோஷமான செய்தி. அந்த ச செய்தியை வந்து இன்றைக்கி எல்லாரும் சந்தோஷப்பட முடியாது. கிஃப்ட்டு அவங்களுக்கு எல்லாம் கொடுக்கறது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். God bless you.